சுண்டவத்த குழம்பு தேவையான பொருள்: பூண்டு ஒரு ஆறு பூண்டு, வெங்காயம் ஒரு எட்டு வெங்காயம், ஒரு தக்காளி பொடிசு பொடிசாக நறுக்கி வச்சுருக்கணும். இதில் மூணு தக்காளி, சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராம், மிளகாத்தூள் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன், மஞ்சத்தூள் நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். புளி தேவையான புளி. வாங்க செய்யலாம் பார்ப்போம். எண்ணெய் தேவையான அளவு, கடுகு கொஞ்சம், பூண்டு, வெங்காயம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், தக்காளி, ஏற்கனவே அரைச்சி வச்சது வெங்காயம், தக்காளி, மிளகாத்தூள், ஜீரகத்தூள், மிளகுத்தூள் நல்லா எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் பச்சை வாசனை போன பிற்பாடு தேவையான தண்ணி, தேவையான புளி ஊற்றி நல்லா கொதித்து கொஞ்சம் ட்ரையாக வரணும். இந்த ஸ்டேஜில் புளி நம்ம மிக்சியில் மசாலா அரைக்கணும், அதை கரைச்சி அப்படியே ஊற்றிடணும். தேவையான உப்பு, காரம். இது நல்லா பச்சை வாசனை போக நல்லா கொதித்து ட்ரையாக வரும்போது சுண்ட வத்தல் எண்ணெயை போட்டு நல்லா வறுத்து அதில் போட்டு இறக்கி சாப்பிட்லாம். சுண்ட வத்தை வறுத்துக்கணும். கடாய் வச்சாச்சு, தேவையான எண்ணெய் ஊற்றியாச்சு. கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு கொஞ்சம் வெல்லம் போட்டுக்கோங்க, அப்போ டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் வத்தணும். இந்த ஸ்டேஜில் எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து வத்தலை போட்டுக்க வேண்டியது.
வத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லிலாம் போட தேவையில்லை. இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இதுக்கு அப்பளம், கீரை பொரியல் இந்த மாதிரி வச்சு சாப்பிடுங்க, செம்மையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.